அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து அங்குள்ள அரசியல் நிலைமைகளை எடுத்துவதற்கு இங்கே எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனான அன்புறவுகளுக்கு நேர வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் தமிழரசு கட்சியினுடைய தெரிவு செய்யப்பட்ட தலைவர், ஆனால் சட்ட சிக்கலில் இப்பொழுது அந்த பதவியை இழந்திருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு பிரேரணை ஒன்றை கொண்டு வந்ததாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. வடக்கு கிழக்கில் மற்றும் மலையக மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக இந்த பிரேரணையை நாடாளுமன்றத்தில் அவர் சமர்ப்பித்ததாக அறியக்கூடியதாக இருக்கிறது. ராமவீரன், அந்த பிரேரணையில் என்ன விடயங்கள் பேசப்பட்டது என்று எங்களுடைய உறவுகளுக்கு கூறுவீர்களா?
உண்மையிலே இந்த நாடாளுமன்றத்திலே கடந்த வெள்ளிக்கிழமை நேற்று முன்தினம் இந்த பிரேரணை கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதாவது அந்த பிரேரணையை முன்வைத்து ஸ்ரீதரன் அவர்கள் உரையாற்றி இருக்கின்றார். தமிழரசு கட்சி சார்பிலே இந்த பிரேரணை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு மற்றும் மலையக வாழ் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் மனித உரிமைகள் சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பான ஒரு விசேட ஒத்திவைப்பு சபை ஒத்திவைப்பு பிரேரணையாகத்தான் இதை முன்வைத்து ஸ்ரீதரன் அவர்கள் உரையாற்றி இருக்கின்றார். அதிலே முக்கியமாக கடந்த 80 ஆண்டுகளில் புரையோடி போயிருக்கின்ற அந்த இனப்பிரச்சனை தீர்வு தொடர்பாக அதிலே அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதாவது இந்த இப்போது மாற்றம் கொண்டு வந்திருக்கின்ற இந்த அனுர திசாநாயக்க அரசாங்கம் இதுவரை எந்த ஒரு தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சனைக்கான எந்த ஒரு தீர்வு திட்டத்தையும் அவர்கள் அறிவிக்கவில்லை. என்ன அடிப்படையிலான தீர்வு, அதை எப்படி அவர்கள் வழங்கப் போகின்றார்கள், அதை எப்படி நடைமுறைப்படுத்தப் போகின்றார்கள், எந்த ஒரு விடயத்தையுமே அவர்கள் ஒரு ஒரு துளியளவேனும் அந்த விடயத்திலே அவர்கள் எந்த தகவல்களையும் வெளிப்படுத்தவில்லை. ஆகவே முன்னைய அரசாங்கங்களை போன்று இந்த அரசாங்கமும் நடக்க முடியாது என்கின்ற விடயங்களை அவர் அங்கே இந்த பிரேரணையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதிலே இப்போ குறிப்பாக நாடாளுமன்றத்தில் 7 தடவைகள் ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றி இருக்கிறார். அந்த 7 சந்தர்ப்பங்களிலுமே இலங்கையினுடைய மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிற கடந்த 80 ஆண்டுகளாக புரையோடி போயிருக்கின்ற இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு விடயத்திலே அவர் மௌனமாக இருக்கின்றார். ஒரு மிக முக்கியமாக ஜனாதிபதியுடைய அந்த ஒரு விசேட உரைகளின் போது இனப்பிரச்சனைக்கான தீர்வு தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கைகளையுமே அதிலே குறிப்பிடவில்லை. ஆகவே இது ஒரு கடந்த ஆட்சியாளர்களை போன்ற ஒரு ஒரு வழித்தடத்திலே தான் இவர்களும் பயணிக்கின்றார்களா என்கின்ற ஒரு நிலையை அதை ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு விடயத்தை அங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, கடந்த காலத்தில் இந்த 80 ஆண்டு கால கடந்த வரலாற்றிலே நடைபெற்ற அத்தனை தீர்வுக்கான முயற்சிகள், பண்டா செல்வா ஒப்பந்தம், டட்லி செல்வா ஒப்பந்தம், அதே போன்று முனசிங்க கமிஷன் மற்றும் சமாதான பேச்சுவார்த்தை உடன்படிக்கைகள், ஒஸ்லோ உடன்பாடு, இப்படியாக பல விடயங்கள் அனைத்தையுமே அதில் சுட்டிக்காட்டி அவை அனைத்துமே கிழித்தெறியப்பட்டதும் அது நிறைவேற்றப்படாமல் போனதும் கிடப்பிலே போடப்பட்டதுமாக அந்த விடயங்கள் எல்லாமே சுட்டிக்காட்டி இருக்கின்றார். ஆகவே தமிழ் தரப்பு தீர்வை பெற்றுக்கொள்வதற்காக இவ்வாறு பல முயற்சிகளை எடுத்த போதும் இதற்கு முன்னர் இருந்த இந்த அரசுகளுமே அதை ஆக்கபூர்வமான வகையிலே கரிசனை கொண்டு முன்னெடுக்கவில்லை என்ற விடயத்தை அவர் அங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதே நேரத்தில் இப்போ பண்டா செல்வா ஒப்பந்தம், டட்லி செல்வா ஒப்பந்தம் எல்லாம் இந்திய ஒப்பந்தங்கள், இவை அனைத்துமே ஒரு செயலற்ற நிலைமையில் இருக்கின்றன. குறிப்பாக 13வது திருத்த சட்டம் கூட முழுமையாக அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு ஒரு செயலற்ற நிலைமையிலே காணப்படுகின்றது என்றும், இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஒரு கேள்விக்குறியான நிலைமையிலே காணப்படுகின்றது என்றும், இந்த 2000 ஆண்டு ரணில் விக்ரமசிங்க பிரபாகரன், அதாவது தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்ட அந்த உடன்படிக்கைகள், இப்படியாக பல விடயங்கள் அந்த பிரேரணையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதை விட ராஜபக்சேகளுடைய காலத்திலே 13+ அவர்களால் நியமிக்கப்பட்ட அந்த பல்லின நிபுணர் குழு கூட அதிகார பகிர்வுக்கு 13+ என்பதை அவர்கள் வலியுறுத்தினார்கள். அதைத்தான் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்டவர்களுக்கு கூட 13க்கு அப்பால் சென்று கூட நாங்கள் இன பிரச்சனைக்கான தீர்வை காண்பதற்கு தாங்கள் முயற்சி எடுப்போம் என்பதாக அவர் அப்போதிருந்து கூறி வந்திருந்தார்கள். ஆனால் எதையுமே அவர்கள் முன்னெடுக்கவில்லை. ஆக இந்த விடயங்களை எல்லாம் அந்த பிரேரணையிலே ஸ்ரீதரன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவ்வளவு இவ்வாறு 80 ஆண்டுகளாக புரியோடி போயிருக்கின்ற இந்த இனப்பிரச்சனைக்கான அரசு எந்த விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்ற ஒரு கேள்வி, அதாவது புரியோடி போயுள்ள இந்த இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையுமே மேற்கொள்ளவில்லை என்பதைத்தான் இவர்களுடைய அந்த மௌனம் காட்டுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 7 தடவைகள் விசேட உரையாற்றி இருக்கின்றார். அப்ப ஒரு இணைய விடயங்களுக்கெல்லாம் இந்த இப்போது வந்த பொருளாதார நெருக்கடியுள்ள விடயங்களுக்கெல்லாம் கவனம் செலுத்தி இருக்கின்றார். ஆனால் 80 ஆண்டுகளாக புரியோடி போயிருக்கின்ற ஒரு விடயம் தொடர்பாக இதுவரை அவர் எந்த ஒரு விடயத்தையுமே அவர் சுட்டிக்காட்டவில்லை என்கின்ற விடயத்தையும் அவர் அங்கே சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அதே போல இப்போ ஜேவிபி ஒரு மக்கள் விடுதலை முன்னணி ஒரு 60,000க்கு மேற்பட்டவர்கள், குறிப்பாக 62,000 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும், அவர்கள் அந்த போராட்டத்தினுடைய விளைவுகளை அவர்கள் நன்கு அறிந்தவர்கள் என்ற விடயத்தையும் அவர் அங்கே சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அதாவது இப்போ அதே நிலைமையில்தான் தமிழர்களாகிய நாங்களும் எதிர்கொண்டிருக்கின்றோம். நமது விடுதலைக்காக நாங்கள் பாரிய போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றோம். இழப்புகளை மாத்திரமே எங்களுக்கு மிகுதியாக இருக்கின்றன. அதாவது இப்போது இருக்கின்ற அந்த அரசாங்கம் வந்து ஒரு போராட்ட பின்னணியிலே வந்தது. அழிவுகள் இழப்புகளை அவர்களும் அனுபவித்தவர்கள். அந்த வகையிலே இந்த அரசாங்கத்தினால் எங்களுடைய தமிழ் மக்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் இழப்புகளையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஸ்ரீதரன் அவர்களால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இப்போ யுத்தம் முடிவடைந்த பின்னரும் மக்கள் பல்வேறு ரீதியாக ஒரு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்ற விடயங்களும், இந்த புதைகுழிகள் கண்டறியப்பட்டு வருகின்ற விடயங்கள், இவை அனைத்துமே ஒரு தேசிய விடுதலைக்காக எங்களுடைய ஒரு ஜனநாயக போராட்டங்கள், ஒரு அரசியல் போராட்டங்கள் ஆயுத முனையிலே நசுக்கப்பட்டதன் காரணமாகத்தான் இந்த ஆயுத போராட்டம் தோற்றப்பட்டது என்றும், அதனுடைய பின்னணியிலே தான் இவ்வாறான விடயங்கள் எல்லாம் உங்களுடைய தமிழர்கள் முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்ற என்ற விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே நேரத்தில் இன்னொரு விடயத்தையும் முக்கியமாக அங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் ஒரு விடயத்தை கூறிய கருத்து மிக ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு கருத்தாகத்தான் அது என்றென்றும் பார்க்கப்படக்கூடிய நிலைமை இருக்கின்றது. அதாவது இலங்கையினுடைய இரத்த சரித்திரத்தை பின்னோக்கி பார்ப்பதாக இருந்தால் தமிழீழ விடுதலை புலிகள் மீதும் தமிழர்கள் மீதும் பழி சுமத்துகின்ற போக்குதான் இன்று வரை நீடிக்கின்றது. ஆனால் யதார்த்தபூர்வமான உண்மை நிலையை நடுநிலையோடு பார்ப்பவர்கள் அந்த தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அந்த கருத்தினுடைய ஆழத்தை புரிந்து கொண்டால் இதனுடைய அந்த இலங்கை இரத்த தீவாக மாறியதற்கு என்ன காரணம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதை இங்கே ஸ்ரீதரன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதாவது JR Jayewardene சரியான பௌத்தனாக செயல்பட்டிருந்தால் நாங்கள் ஆயுதம் ஏந்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்காது என்பதை பிரபாகரன் அவர்கள் அந்த கூறிய கருத்தை மேற்கோள் காட்டி இங்கே ஸ்ரீதரன் அவர்கள் அந்த பிரேரணையிலே சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதாவது 52ஆம் ஆண்டு தமிழ் தலைவர்கள் காலிமுகத்திடலிலே ஒரு அமைதி வழியிலே போராட்டத்தில் ஈடுபட்ட போது இராணுவம், போலீசார் மற்றும் குண்டர்களை கொண்டு அந்த அமைதி வழி போராட்டம் என்பது ஒரு அராஜகமான முறையில் அடக்கப்பட்டது. அவ்வாறு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இரத்த களரியோடு அந்த போராட்டம் நசுக்கப்பட்டத போதுதான் அந்த அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையிலே ஒரு தமிழ் இளைஞர்கள் ஆயுதம் ஏந்த வேண்டிய ஒரு நிலைமைக்கு ஒரு தள்ளப்பட்டார்கள். அது ஒரு தமிழர்களுடைய ஆயுத போராட்டம், அதாவது அரசியல் போராட்டம், அறவழி போராட்டம் என்பது ஒரு ஆயுத ரீதியாக அரசாங்கத்தினுடைய துணையோடு நசுக்கப்பட்ட விடயத்தை அங்கே அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆகவே இந்த விடயங்களை எல்லாம் மிக தெளிவாக அந்த பிரேரணையில கொண்டு வந்து ஒரு ஒரு தேசிய இனம் என்கின்ற அடையாளத்தோடு ஒன்றிணைந்து பயணிக்கவே நாங்கள் விரும்புகின்றோம். அதாவது இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம், ஆகவே அந்த தேசிய இனம் என்கின்ற அடையாளத்தோடு நாங்கள் பயணிப்பதற்கு நாங்கள் விரும்புகின்றோம் என்றும், இப்போ இந்த நாட்டிலே பூர்வீகமாக தமிழர்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்ற அந்த வரலாற்று தகவல்களையும் அந்த தீர்மானத்திலே அவர் சபை ஒத்திவைப்பு பிரேரணையிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது அந்த இயக்கர் நாகர்கள் என்கின்ற அந்த இலங்கை தீவினுடைய தொடக்க காலத்திலிருந்தே தமிழர்களுடைய பரம்பல் இலங்கை தீவிலே இருக்கின்றது என்றும், அந்த இனப்பிரச்சனை தொடர்பாக நாங்கள் ஒரு சரியான ஒரு இலக்கை நோக்கித்தான் நாங்கள் எதிர்பார்ப்போடு இருக்கின்ற போதும் ஜனாதிபதி அவர்கள் ஒரு ஒரு மாற்றம் தொடர்பாக அவர்கள் கூறினாலும் செயல்பாட்டு ரீதியாக எந்த ஒரு விடயத்தையுமே இதுவரை வெளிப்படுத்தவில்லை. அதிலும் குறிப்பாக தான் மீண்டும் மீண்டும், அதாவது ஒரு இந்த ஒரு வருட காலத்துக்குள் 7 தடவை பாராளுமன்றத்தில் விசேட உரை ஆற்றிய போதும் இதை முக்கியத்துவம் கொண்டு அவர்கள் எதையுமே மேற்கொள்ளவில்லை. ஆகவே இது தொடர்பாக தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு கேள்வி எழுகின்றது. சமாதானத்துக்கான கதவுகளை திறவுங்கள், கலந்துரையாடுவதற்கு தமிழ் தலைவர்கள் தயாராக உள்ளோம் என்ற ஒரு அழைப்பையும் ஸ்ரீதரன் அவர்கள் விடுத்திருக்கின்றார். அதாவது தமிழ் மக்களுடைய ஒரு தீர்வு, அதாவது இலங்கை ஒரு முன்னேற்றம் அடைய வேண்டுமாக இருந்தால் அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும், அது ஒரு அச்சமற்ற வகையிலே அந்த அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும். இவ்வாறான ஒரு இலக்கு நோக்கி இந்த அரசாங்கம் செயல்படுமாக இருந்தால் இது தொடர்பாக பேசுவதற்கு தமிழ் தலைவர்கள் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை அவர் அங்கே ஒரு அழைப்பு விடுத்திருக்கின்றார் இந்த அனுர அரசாங்கத்துக்கு. அதே போன்று எமது மக்களை கொன்று குவித்தவர்கள் அவர்களிடமே விசாரணையை ஒப்படைக்கின்ற விடயம் என்பது ஒரு குற்றம் புரிந்தவர்களை நீதிபதியாக இருப்பது எந்த விதத்திலே நியாயம், உள்ளக பொறிமுறை ஊடாக நீதி கிடைக்காது என்கின்ற ஒரு விடயத்தை அவர் அங்கே கேள்வியாக எழுப்பியிருக்கிறார். அதாவது ஒரு குற்றம் புரிந்தவர்களே நீதிபதியாக இருக்கையில் எவ்வாறு உள்ளக பொறிமுறையில் ஊடாக நீதி கிடைக்கும் என்ற ஒரு கேள்வி அவர் எழுப்பியிருக்கின்றார். அதே நேரத்திலே செம்மணியில கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் தமிழர்களுடைய என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த விடயத்திலும் இவர்கள் சரியான ஒரு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இயற்கையாகவே இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்தில் ஜனாதிபதிக்கு பல கடிதங்களை தான் அனுப்பி வைத்துள்ளதாகவும் அந்த கடிதங்கள் சபைக்கு சமர்ப்பிக்கின்றேன் என்றும் அவர் கூறுகிறார். அதாவது செம்மணி புதைகுழிக்கு தொடர்பான விடயங்களிலே அவர் பல கடிதங்களை ஜனாதிபதிக்கு அனுப்பியதாகவும் இதுவரை அதற்கான எந்த பதிலோ நடவடிக்கையோ வெளிப்படுத்தப்படவில்லை என்றும் அந்த கடிதங்களை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். பதினெட்டில் இப்போ சிவில் நடவடிக்கையிலே இப்போ இராணுவத்தினுடைய செயல்பாடுகள் அடக்குமுறைகள் தொடர்பாகவும் இந்த முத்தையன்கட்டு விவகாரத்தை அடிப்படையாக வைத்து அவர் அங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆகவே ஒரு இராணுவத்துக்கு இவ்வாறான ஒரு அதிகாரங்களோடு இங்கே இருக்கின்ற விடயத்தையும் அவர் அங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இப்போ 87ஆம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்ட போது JVP அரசாங்கத்துடைய அந்த கடந்த கால செயல்பாட்டையும் இந்த பிரேரணையில சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. 87ஆம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்ட போதும் இதே அதாவது நீங்கள் இந்த ஆட்சியில் இருக்கின்ற நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தீர்கள். 2000 ஆண்டு வடக்கு கிழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்த போதும் வடக்கு கிழக்கை பிரித்தவர்களும் நீங்கள் தான். ஆகவே பிரச்சனை உங்களிடம்தான் உள்ளது. ஆகவே பிரச்சனைக்கான தீர்வு என்று தேடுகின்ற போது அந்த புள்ளியிலிருந்து இந்த பிரச்சனைகளை ஆரம்பிக்கின்ற போது பிரச்சனைகளுக்காக தீர்வை காண முடியும் என்ற ஒரு விடயத்தை அங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதாவது கடந்த கால தீர்வுகளை இல்லாதொழிக்க மக்கள் விடுதலை முன்னணி முன்னின்று செயல்பட்டது. ஆகவே தற்போது புதிய முகம் கொண்டுள்ளீர்கள். எனவே பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் நடவடிக்கைகளை எடுங்கள். வரலாறு மீண்டும் ஒரு அரிய வாய்ப்பை உங்களுக்கு வழங்கி இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதிகள் விட்ட தவறை இந்த ஜனாதிபதியும் புரிய மாட்டார் என்று எண்ணுகின்றோம். கடந்த கால தலைவர்கள் இந்த மண் மறந்ததை போன்று தற்போதைய ஜனாதிபதியும் எவரும் மறக்கக்கூடாது. ஆகவே வரலாற்றில் ஒரு அடையாளமாக அரசியல் தீர்வு காணுங்கள் என்கின்ற ஒரு விடயத்தை அந்த ஒத்திவைப்பு பிரேரணையிலே ஸ்ரீதரன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆகவே இதிலே இப்போ மிக முக்கியமாக நாங்கள் சொல்ல வேண்டுமாக இருந்தால் இந்த 80 ஆண்டு கால வரலாற்றை ஒரு சுருக்கமாக எடுத்து கூறியதோடு எங்களுடைய தமிழர்களுடைய விடுதலை போராட்டம் ஒரு ஆயுத போராட்டமாக பரிணமித்தவருடைய பின்னணியையும் அங்கே சுட்டிக்காட்டி கொண்டு அதனுடைய தோற்றுவா என்பது JR Jayewardene என்கின்ற ஒரு முதிர்ந்த அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய ஒருவருடைய தமிழர் விரோதமான நிலைப்பாடுதான் இவ்வாறு இவற்றுக்கெல்லாம் ஒரு மூல காரணம் என்பதையும் அங்கே ஒரு சுட்டிக்காட்டியதோடு தற்போது இருக்கிற அரசாங்கம் தமிழர்களுக்கு எதிராக எப்படி செயல்பட்டது, இந்த இனப்பிரச்சனை கூர்மை அடைவதற்கு அவர்களுடைய பங்கு எப்படி இருக்கின்றது, ஆகவே அந்த இடத்திலிருந்து தீர்வுக்கான ஒரு முயற்சிகளை எடுக்க வேண்டிய ஒரு அவசியத்தையும் அவர் அங்கே சுட்டிக்காட்டிய வகையிலே அந்த ஒத்திவைப்பு வேலை அந்த பிரேரணை தமிழரசு கட்சியினால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.
ஸ்ரீதரன் அவர்கள் இந்த கொண்டு வந்த பிரேரணை தொடர்பான அந்த விளக்கத்தை தந்ததற்காக நன்றி. ஆனால் இந்த பிரேரணை சிக்கல் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதாவது சர்வதேச விசாரணை அங்கே கோரப்படவில்லை, இனி சமஷ்டி தொடர்பான விடயங்களை அங்கே எந்த விதத்திலும் வலுப்படுத்தவில்லை என்ற விடயத்தை கூறியிருக்கின்றார். நீங்கள் இதை எவ்வாறு பார்க்கிறீர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அந்த கருத்துக்கள் தொடர்பாக?
உண்மையிலே இந்த விடயத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அந்த சபை அமர்விலே அவரும் இருந்திருக்கின்றார். ஆகவே தமிழரசு கட்சியினுடைய அந்த பிரேரணை முன்வைக்கப்பட்ட போது அதில் இருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னுடைய சந்தர்ப்பத்திலே ஒரு உரையாற்றி இருக்கின்றார். அதிலே தமிழரசு கட்சி வந்து சரியான ஒரு அடிப்படை கோரிக்கைகளை கைவிட்டு இந்த பிரேரணையை முன்வைத்திருப்பதாக அவர் பகிரங்கமாக அந்த அந்த இடத்திலே வைத்து அவர் நாடாளுமன்றத்திலே வைத்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அதாவது தமிழரசு கட்சி என்பது 41ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட போதே சமஷ்டி என்ற கோட்பாட்டை வலியுறுத்திய கட்சி. ஆனால் இந்த பிரேரணையிலே ஒரு இனப்பிரச்சனைக்கான தீர்வு தொடர்பாக சமஷ்டி என்ற ஒரு கருத்து அங்கே வலியுறுத்தப்படவில்லை என்கின்ற விடயத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னுடைய அந்த நாடாளுமன்ற உரையிலே அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இப்போ அண்மை காலமாக தமிழரசு கட்சியினுடைய ஒரு தலைமைத்துவத்தினுடைய நிலைப்பாடு என்பது இந்த நிலைப்பாடுகளிலிருந்து விலகியதாகவே அவதானிக்கப்படுகின்ற என்ற குற்றச்சாட்டை அவர் அங்கே எடுத்து காட்டியிருக்கிறார். அதாவது தமிழரசு கட்சி சமஷ்டி என்கின்ற இலக்கை விட்டு விலகிவிட்டது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது என்பதையும் அவர் அங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் இப்போ ஸ்ரீதரன் அவர்கள் அந்த குற்றச்சாட்டை ஒரு குறிப்பிடக்கூடியவர் அல்ல என்ற ஒரு விடயத்தையும் அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த பிரேரணையானது ஒரு கொள்கையை இப்ப இந்த சமஷ்டி என்கின்ற ஒரு கொள்கையை தவிர்த்திருப்பது ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கின்ற என்ற விடயத்தையும் அவர் அங்கே மிக ஒரு தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதே நேரத்திலே இவர்கள் இப்போ தேர்தலிலே இப்போ கடைசியாக இடம்பெற்ற தேர்தலில் கூட சமஷ்டி மற்றும் பொறுப்பு கூறல் சர்வதேச விசாரணை என்கின்ற விடயங்களை முன்வைத்து தான் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இவர்கள் மக்கள் ஆணை பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே இறுதியாக நடைபெற்ற தேர்தலில் மக்களிடம் பெற்ற ஆணையை கூட இந்த தமிழரசு கட்சி கொண்டு வந்த இந்த பிரேரணையிலே முற்றாக தவிர்த்திருக்கின்றது என்ற ஒரு விடயத்தையும் அவர் அங்கே அம்பலப்படுத்தி இருக்கிறார். என்று சொன்னால் நாங்கள் உலக ஸ்ரீதரனாக முன்வைத்த விடயங்களிலே என்னென்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது, தந்தை பண்டா செல்வா ஒப்பந்தம் கிழித்தெறியப்பட்டது, டட்லி செல்வா ஒப்பந்தம் கைவிடப்பட்டது, அதே போன்று மங்கள முனசிங்க கமிஷனுடைய விடயம் கண்டுகொள்ளாமல் விடப்பட்டது, ரணில் பிரபா ஒப்பந்தம் கைவிடப்பட்டது, ஒஸ்லோ உடன்படிக்கை கைவிடப்பட்டது, இப்படியாக பல விடயங்கள், 13வது திருத்த சட்டம் நடைமுறையிலே இல்லை, இந்திய இலங்கை ஒப்பந்தம் கேள்விக்குறியாக இருக்கின்றது, இப்படியான விடயங்களை எல்லாம் சுட்டிக்காட்டியவர்கள் இந்த அடிப்படையிலே தமிழ் மக்களுக்கு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வுக்கு உரித்துடையவர்கள். ஆகவே இந்த அரசாங்கம் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை வலியுறுத்த வேண்டும் என்ற ஒரு விடயம் அந்த பிரேரணையிலே தவற விடப்பட்டிருக்கிறது. அதைத்தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். என்றால் இந்த வரலாறு எல்லோருக்குமே தெரியும். இந்த வரலாற்றினுடைய படிப்பினையாக நாங்கள் இதை சொல்ல போகின்றோம். அதை தமிழரசு கட்சியினுடைய அந்த பிரேரணையிலே இவர்கள் முன்வைத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த இது எதற்காக இந்த பிரேரணை? இந்த பிரேரணை மூலமாக ஜேவிபி அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுகின்றது. நீங்கள் இந்த விட்ட இடத்திலிருந்து தொடர வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது, ஆகவே நீங்கள் அதை செய்யுங்கள் என்று. அப்ப எதை செய்வது? டட்லி செல்வா ஒப்பந்தத்தையா, இல்லை பண்டா செல்வா ஒப்பந்தத்தையா, இல்லை எந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்க போகின்றோம்? எந்த அடிப்படையில் தமிழ் மக்களுக்கான தீர்வை பற்றி பேச சொல்லி கேட்க போகின்றோம்? ஆகவே இது ஒரு மிக ஒரு பலகீனமான ஒரு நிலைப்பாடாகத்தான் இருக்கின்றது. அதாவது சமஷ்டி என்பது தமிழ் மக்களுடைய ஒரு அடிப்படை கோரிக்கை. இந்த பிரேரணையை கொண்டு வந்த தமிழரசு கட்சியுடைய தோற்றுவாயே சமஷ்டி கட்சி. அவை அப்படி இருக்கின்ற போது அந்த சமஷ்டியை அழுத்தம் திருத்தமாக இந்த சந்தர்ப்பத்திலே பதிவு செய்யாமல் விட்டதனுடைய நோக்கம் என்ன என்பதை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் விட்ட வெளிச்சப்படுத்தி இருக்கின்றார். அதோடு சர்வதேச விசாரணை, அதாவது குற்றம் இழைத்தவர்களே நீதியை வழங்குகின்ற இடத்துல இருந்தால் எப்படி உள்ளக பொறிமுறைக்குள்ளாக நீதி கிடைக்கும் என்ற ஒரு கேள்விக்குறியோடு அதை முடித்திருக்கின்றார். ஏன் சர்வதேச, ஆகவே இந்த அனுபவ பாடத்தின் அடிப்படையிலே சர்வதேச விசாரணை ஒன்றுதான் தமிழ் மக்களுடைய ஒரு கோரிக்கை. ஆகவே தமிழ் மக்களுடைய சர்வதேச விசாரணைக்கான கோரிக்கை என்பது ஒரு இந்த அரசாங்கத்தின் மீதோ இல்லை இந்த அரசாங்கத்தை நெருக்கடி கொடுக்கணும், கடந்த கால அனுபவத்தின் அடிப்படையிலே தமிழ் மக்களுடைய விவகாரங்களுக்கு சர்வதேச விசாரணை மூலம்தான் தீர்வு கிடைக்கும் என்பது தமிழ் மக்களுடைய முடிவு. ஆகவே நாங்கள் இந்த பிரேரணை ஊடாக இந்த அரசாங்கத்தை கோருவது கடந்த காலங்களில் இடம்பெற்ற அத்தனை மீறல்களுக்கும் அத்தனை விடயங்களுக்கும் சர்வதேச விசாரணை மூலம்தான் தீர்வு காணப்பட வேண்டும். ஏன் அதை நீங்கள் ஒரு தொக்கி நிற்கின்ற ஒரு விடயமாக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்? அதை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அப்பட்டமாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே இப்ப சர்வதேச விசாரணை, பொறுப்பு கூறல், சமஷ்டி இந்த மூன்று அடிப்படை விடயங்களையும் விட்டுவிட்டால் பிறகு எப்படி தமிழ் மக்களுடைய விவகாரத்தை கையாளுவது? அப்ப மறப்போம் மன்னிப்போம் என்று நல்லாட்சி காலத்திலே சுமந்திரன் சம்பந்தன் அவர்களுடைய அந்த விடயத்திலிருந்து தொடங்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே இந்த அரசாங்கம் 2019ஆம் ஆண்டு விட்ட இடத்திலிருந்து புதிய அரசியலமைப்பை தொடர்வோம் என்ற அடிப்படையிலே கருத்து கூறியது. உடனே சுமந்திரன் அவர்களும் அதாக நான் அப்போதே இந்த விடயத்தில் ஈடுபட்டவன், ஆகவே நான் இந்த இதிலே பங்கெடுக்க தயாராக இருக்கின்றேன் என்று சுமந்திரன் கூறியிருந்தார். ஆகவே இன்று ஸ்ரீதரன் அவர்களுடைய அந்த பிரேரணையை பார்க்கின்ற போது சமஷ்டி இல்லை, சர்வதேச விசாரணை இல்லை, பொறுப்பு கூறல் என்கின்ற விடயம் இல்லை. ஆகவே தமிழ் மக்களுடைய எந்த ஒரு விடயங்களும் நாங்கள் பிரச்சனை இருக்கின்றது இருக்கின்றது என்று சொல்லிக் கொண்டு போகின்றோமே தவிர அந்த பிரச்சனைக்கு எந்த அடிப்படையில தீர்வு காணப்போகின்றோம், என்ன வேண்டும் என்பது தமிழ் மக்களுடைய பிரதான கோரிக்கைகள் அங்கு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒருவேளை இவர்கள் அந்த விட்ட இடத்திலிருந்து தொடர வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அந்த 2019ஆம் ஆண்டு அரசியலமைப்பு என்கின்ற இடத்திலிருந்து மறப்போம் மன்னிப்போம், இனி கடந்த கால விடயங்களை எல்லாம் பேசாமல் நாங்கள் செல்வோம் என்ற ஒரு நிலைப்பாட்டோடு தமிழரசு கட்சி இந்த பிரேரணையை கொண்டு வந்திருக்கின்றதா என்பது அவர்களுக்கு தான் வெளிச்சம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பகிரங்கமாகவே சூட்டோடு சூடாகவே அந்த இடத்திலிருந்து தமிழரசு கட்சியினுடைய அந்த நிலைப்பாட்டை அவர் அங்கே கேள்விக்குள்ளாக்கி இருக்கின்றார். ஆகவே இதுவரை இன்று நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை இந்த விடயத்தை பேசிக் கொண்டிருக்கின்ற வரை ஸ்ரீதரன் அவர்களிடமிருந்தோ இல்லை தமிழரசு கட்சியிடமிருந்தோ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அந்த குற்றச்சாட்டுக்கு, பகிரங்க குற்றச்சாட்டுக்கு இதுவரை அவர்களிடமிருந்து பதில் கிடைக்கவில்லை. ஆகவே நாங்கள் அவ்வாறான ஒரு பதில் கிடைக்கின்ற போது அதை நிச்சயமாக உறவுகளுக்கு கொண்டு வர காத்திருக்கின்றோம்.
என்ன சொல்லுவதென்று எனக்கு தெரியவில்லை ராமேந்திரன். இப்போ நீங்கள் கூறினீர்கள், ஸ்ரீதரன் அவர்கள் கொண்டு வந்த பிரேரணை நாடாளுமன்றத்தில் கடந்த 80 ஆண்டு வரலாற்றை எடுத்துக்காட்டும் வகையில் அந்த பிரேரணை இருந்தது. முதலில் அந்த 80 ஆண்டு வரலாறு எல்லாமே எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். சரி, இங்கே இப்போ நீங்கள் அதை கொண்டு வந்து போடும் பொழுது எந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று நீங்கள் அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். அதே நேரத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூறிய குறைபாடுகள், அதாவது சமஷ்டி இல்லை, சர்வதேச விசாரணை இல்லை என்று எனக்கு ஒன்று புரியவில்லை ராமேந்திரன். இதுக்கு தான் நாங்கள் அடிக்கடி இங்கே கூறிக்கொண்டு வருவது, நாடாளுமன்றத்தில் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு தமிழ் மக்களுடைய ஒரு குரலாக ஓங்கி ஒலிக்க வேண்டிய இடத்தில் எம்முடைய இனமே, இப்ப பாருங்கள், உரிமைக்காக தமிழர்கள் போராடுகிறார்கள், நீதிக்காக போராடுகிறார்கள், இன விடுதலைக்காக போராடுகிறார்கள். ஒட்டுமொத்த இனத்தினுடைய பிரதிபலிப்பாக அந்த நாடாளுமன்றத்தில் என்ன தேவை என்றதை வலியுறுத்தாமல் நாடாளுமன்றத்திலேயே அங்கே போய் எங்களுக்கு இருக்கின்ற பிரிவை நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதை ஏற்றுக்கொள்வோம், இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எமக்குள்ளேயே செய்யும் பொழுது என்ன ஒரு முன்னுதாரணமாக இது காட்டப்படுகின்றது? இது தொடர்ந்தும் தமிழ் மக்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை காட்டிக் கொண்டிருக்கிறது என்று நீங்கள் கருதுகிறீர்கள். நிச்சயமாக இதற்கான ஒரு சரியான பதிலை நீங்கள் தந்தாக வேண்டும்.
உண்மைதான். அப்ப அந்த செய்தியை பார்க்கின்ற போதே மிகப்பெரிய ஒரு மன வருத்தம் ஏற்பட்டது. இப்ப இதிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை நாங்கள் குறை கூறுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே இந்த அரசாங்கம் ஜேவிபி அரசாங்கம் அமைந்ததற்கு பிற்பாடு பாராளுமன்றம் ஒரு அவர்களுடைய பெரும்பான்மையோடு அமைந்ததற்கு பிற்பாடு அவர்கள் புதிய அரசியலமைப்பு விடயம் தொடர்பாக நாங்கள் முன்னர் குறிப்பிட்டதை போன்று விட்ட இடத்திலிருந்து தொடர்வது என்கின்ற ஒரு விடயத்தை அவர்கள் அங்கு அறிவித்த போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இப்போது தெரிவு செய்யப்பட்ட அந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே ஒரு ஒருங்கிணைவை ஏற்படுத்துவதற்கு அவர் பல முயற்சிகள் எடுத்தார். அது நாங்கள் அந்த சமகாலத்திலே அந்த விடயங்களை வரவேற்று அதை நாங்கள் சுட்டிக்காட்டி இருந்தோம். அதாவது ஸ்ரீதரன் அவர்களுடைய வீடு தேடி சென்று அவர் சந்தித்து உரையாடியது, செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை சந்தித்து உரையாடியது, இப்படியாக தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய மூன்று தரப்பினரும் ஒரு 10 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றார்கள் இந்த சபையிலே. ஆகவே சிறுபான்மை சமூகங்களைச் சேர்ந்ததாக ஒரு 18, அதாவது தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக நான் நினைக்கிறேன் 18 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சபையை பிரதிநிதித்துவப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது தமிழ் பேசும் அல்ல, வடக்கு கிழக்கை சேர்ந்த 18 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சபையை பிரதிநிதித்துவப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே குறைந்தபட்சம் நாங்கள் 10 பேராவது ஒருங்கிணைந்து ஒன்றாக நாங்கள் இந்த அரசியலமைப்பு விடயத்திலே இல்லை இந்த தீர்வு விடயத்திலே நாங்கள் செயல்படுவோமாக இருந்தால் குறைந்தபட்சம் ஒரு பெரும்பான்மையாக, அதாவது இந்த நாடாளுமன்றத்திலே அது நிறைவேற்றப்பட்டாலும் ஒரு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அவர்கள் ஜேவிபி அரசாங்கம் ஒரு பெரும்பான்மையோடு இருக்கின்றது. ஆகவே இந்த அரசாங்கம் பெரும்பான்மையோடு இருந்து இந்த தீர்மானங்களை இல்லை இந்த அரசியலமைப்பு விடயங்களை நிறைவேற்றினாலும் தமிழ் மக்கள், வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய விவகாரத்துக்காகத்தான் இவர்கள் இதை செய்கின்றார்கள். ஆகவே அந்த வடக்கு கிழக்கிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட 18 பாராளுமன்ற உறுப்பினர்களிலே பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எதிர்ப்போடு இது நிறைவேற்றப்பட்டது என்கின்ற ஒரு வரலாற்றையாவது நாங்கள் பதிவு செய்ய முடியும். ஆகவே அந்த இடத்திலாவது நாங்கள் என்னால் தமிழரசு கட்சியினுடைய 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் டெலோவினுடைய, அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக ஒருவரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக ஒருவருமாக 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே 18 பேரிலே 9 சரியரவாசி. ஆகவே 10 பேர் எதிர்த்தால் அதிலே வடக்கு கிழக்கில் இருக்கிற பெரும்பாலானவர்கள் எதிர்த்ததற்கு சமன். ஆகவே அவ்வாறான ஒரு முயற்சியை அந்த கோணத்திலே அவர் முன்னெடுத்திருந்தார். ஆகவே அது உண்மையிலே வரலாறும் அது ஒரு சரியான ஒரு நகர்வாக சுட்டிக்காட்டப்பட்டது. அப்படி ஸ்ரீதரன் அவர்களுக்கு அவர் நேரடியாக பாராளுமன்றத்திலும் சந்தித்து கிளிநொச்சியில் அவருடைய இல்லத்துக்கு நேரடியாக சென்று அவர் சந்தித்து உரையாடினார். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சி ஏன் இப்படி தனித்து இந்த விடயத்தை முன்கொண்டு சென்றது என்கின்ற ஒரு கேள்வி எனக்குள் எழுந்தது. இது உண்மையில நீங்கள் குறிப்பிட்டதை போன்று இது ஒரு பாரிய பின்னடைவு. இன்று நாங்கள் எங்களுடைய ஊடக சந்திப்புகளிலும் எங்களுடைய பிரதேசங்களிலும் எங்களுடைய அரசியல் மேடைகளிலும் நாங்கள் எங்களுக்குள்ளாக ஒரு குறைகளை கண்டுபிடித்துக் கொண்டு விமர்சித்துக் கொண்டிருந்த அந்த எதிர்ப்பு அரசியல் என்பது இன்று நாடாளுமன்றம் வரை அது சென்றிருக்கின்றது என்று சொன்னால், ஒரு தமிழ் மக்கள் சார்பாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி அதனுடைய ஒரு பாராளுமன்ற குழு தலைவர் அங்கே ஒரு பிரேரணையை முன்வைத்து பேசுகின்ற போது அதே சமூகத்தைச் சேர்ந்த அதே ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பைச் சேர்ந்த இன்னொரு முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர் அதிலே இருக்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டி அந்த இடத்துல பேசுகின்றார்கள் என்றால் இவர்களுக்குள்ளேயே அந்த ஒருங்கிணைவு இல்லாமல் போனது. கஜேந்திரகுமார் தொடங்கிய அந்த இடத்தை ஏன் ஸ்ரீதரன் தரப்பினரால் தொடர முடியாமல் போனது? ஏற்கனவே அவர் ஒரு நல்ல சமிக்கைகளை காட்டி இது தீர்வு தொடர்பாகத்தான் இந்த பிரேரணை வந்திருக்கின்றது. அப்ப கஜேந்திரகுமார் அவர்கள் கூறியதை போன்று குறைந்தபட்சம் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குள்ளாவது கலந்துரையாடப்பட்டிருக்க வேண்டும். கலந்துரையாடப்பட்டு தமிழரசு கட்சியினுடைய பிரேரணையாக அல்லாமல் இது ஒரு தமிழ் சமூகத்தினுடைய, அதாவது தமிழ் பேசும் சமூகம் என்று இல்லாவிட்டாலும் வேறு மலையகத்தையும் உள்ளடக்கி இருக்கின்றார்கள். உள்ளடக்கிய போதும் அங்கே மலையக மக்களுடைய விடயங்கள் அதிலே பெருவாரியாக சுட்டிக்காட்டப்படாது. இது ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு இனப்பிரச்சனை விடயம் தான் அங்கே அதிகமாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அப்படி இல்லாவிட தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற இந்த மேற்குறிப்பிட்ட தரப்பினராவது ஒன்று சேர்ந்து கலந்துரையாடி அதிலே இருக்கு செம்மைப்படுத்தி அதை ஒரு தமிழ் பாராளுமன்ற கூட்டிணைந்த ஒரு பிரேரணையாக முன்வைத்திருந்தால் ஒரு ஆரோக்கியமாக இருந்திருக்கும். அவை நாங்களே அவர்களுக்கு எடுத்துக் கொடுக்கின்றோம். அதாவது இதை தவிர்ப்பதற்கும் இதை தட்டி கழிப்பதற்கும் சிங்கள தேசம் காத்து கொண்டிருக்கின்ற போது நாங்களே அந்த, அதாவது அந்த எங்களுடைய தவறுகளையும் நாங்கள் விட்ட பிழைகளையும் இன்னொரு தரப்பு சுட்டி காட்டுகின்ற நிலைமையை தமிழரசு கட்சி ஏற்படுத்தி, இதிலே கஜேந்திரகுமார் தரப்பை நாங்கள் குறை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அவர்கள் இதை மௌனமாக இருந்திருந்தால் தான் அது ஒரு வரலாற்று தவறாக அமைந்திருக்கும். என்றால் ஒரு மிக முக்கியமாக இந்த விடயம் அங்கே சுட்டிக்காட்டப்பட்டது என்று சொன்னால் அந்த இடத்திலே வைத்து அது சுட்டிக்காட்டப்பட்டிருக்க வேண்டிய விடயம் என்னென்றால் இது பகிரங்கப்படுத்தப்படாவிட்டால் இந்த இடத்திலிருந்தே ஒரு பிழையான ஒரு திசையிலே இந்த விடயங்கள் நகரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இது தமிழரசு கட்சியினுடைய அணுகுமுறையில் தான் இந்த ஒரு தவறு இருக்கின்றது. ஆகவே அவர்கள் நாங்கள் ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களை சுட்டிக்காட்டி இருக்கின்றோம். இந்த தமிழ் தேசிய பேரவையினுடைய வளர்ச்சியும் அதற்கான மக்களுடைய ஆதரவு, சங்கு சைக்கிள் கூட்டணியினுடைய ஒருங்கிணைவு, தமிழ் மக்கள் அதன்பால் ஈர்க்கப்பட்ட விடயங்கள், தமிழரசு கட்சி தனித்து விடப்பட்டமை, ஜெனீவாவுக்கு தமிழரசு கட்சி ஒரு கடிதம் அனுப்பியது, அதாவது தமிழ் தேசிய பேரவையாக ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது, அதிலே தமிழரசு கட்சி கையெழுத்து வைக்காத விடயம், அதற்கு பின்னர் நடத்திய ஹர்த்தால் படுதோல்வி அடைந்தது. இப்படியான தமிழரசு கட்சி தமிழர்களுடைய விவகாரங்களிலே, தமிழ் தேசிய விவகாரத்திலே ஒரு புறம் ஒதுக்கப்பட்டு தாங்களாகவே ஒரு தனிமைப்படுத்தப்படுகின்ற ஒரு நிலைமை அவதானிக்கப்பட்டு வருகின்றது. ஒருவேளை அதை சமன் செய்கின்ற நோக்கத்திலே இவர்கள் இவ்வாறான ஒரு விடயங்களை செய்திருக்கக்கூடும். நாங்கள் ஒரு ஒரு ஆக்கபூர்வமாக நாங்கள் இந்த ஒரு விடயத்தை கொண்டு வந்திருக்கின்றோம், சபையிலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதாக காட்டி தமிழரசு கட்சியினுடைய அந்த சரிவுகளை இவர்கள் இவ்வாறு சமன் செய்ய முற்பட்டார்களோ, அதனால் தான் ஒரு அவசர அவசரமாக ஒரு தங்களுடைய கட்சி சார்பாக ஒரு ஒரு பொருத்தமற்ற ஒரு ஒரு பிரேரணையை அங்கே முன்வைத்திருப்பதாகத்தான் நாங்கள் அவதானிக்க தோன்றுகின்றது. என்றால் இதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற அடிப்படையிலே இப்போது தமிழரசு கட்சி செயல்பட, ஸ்ரீதரன் அவர்களும் இதற்கு உடந்தையாக என்றால் அவர் இதை படித்து பார்க்காமல் இதில் இருக்கின்ற சும்மா ஸ்ரீ என்ன கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சுட்டிக்காட்டிய அந்த நிலைப்பாடு ஸ்ரீதரன் அவர்களுக்கும் ஒரு உடன்பாடு இல்லாத விடயம். அதை எப்படி இவர் ஏற்றுக்கொண்டு அந்த விடயங்கள் இல்லாமல் அவர் இந்த விடயத்தை நடைமுறைப்படுத்தினார் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே எல்லாமே பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்டம் என்ன நடைபெறுகின்றது என்று.
நன்றி ராமேந்திரன். நீங்கள் கூறுவதை கேட்கும் பொழுது எப்பொழுது எங்கிருந்து ஒரு குரலாக எழும்பி தமிழ் மக்களுடைய அந்த உன்னதமான போராட்டம், அந்த தியாகம், அந்த அர்ப்பணிப்பு, இவற்றுக்கு இவர்கள் எல்லோரும் எப்பொழுது பதில் கூறப் போகிறார்கள். ஒரு குடைக்குள் வந்து தமிழ் மக்களுடைய உண்மை நிலையை வெளிப்படுத்தி அதற்கான ஒரு பரிகாரத்தை பெற்றெடுப்பதற்கு இவர்கள் எப்பொழுது இணைந்து செயல்பட போகிறார்கள் எனக்கு தெரியாது. அந்த நாளுக்காக தமிழ் மக்கள் தொடர்ந்தும் காத்திருப்போம்.
நிச்சயமாக தமிழ் தேசியம் என்பது ஒரு ஒருங்கிணைவில் தான் தமிழ் மக்களுக்கான ஒரு அடுத்த கட்டம் என்பது தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய நிலையிலே இருக்கின்றது. ஆனால் இப்போது கூட ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நேரத்தில் கூட இவ்வாறு கட்சி அரசியலை முன்வைத்து ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு பிரேரணை கொண்டு வருகின்ற போது கூட அங்கே ஒரு ஒற்றுமையை பேண முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது என்றால் தமிழ் மக்களுடைய நிலைமை தந்தை செல்வா அவர்கள் கூறியதை போன்று கடவுள்தான் தமிழர்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு பரிதாபத்துக்குரிய நிலைதான் இப்போது நாங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. நன்றி அண்ணா.
இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவு கொண்டு வந்து மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் ராமேந்திரன்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.